அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி கடகராசி. காலபுருஷம் தத்துவப்படி நாலாம் ராசி கடகராசி. உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசிநாதன் சந்திரன். பொதுவாக வந்து பாருங்கள், கடகராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. தாயுள்ளம் கொண்டவங்க தான் கடகராசி நேயர்கள். தாய்ப்பாசம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதியே சந்திரன். சந்திரன் வந்து பாருங்கள் நீர் கிரகம். சந்திரன் நீர் கிரகம், வேகமாக நகரக்கூடிய கிரகம் தான் சந்திரன். ஏன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறக்கே சந்திரன் 2.25 நாள் எடுத்துக்குவார். இருக்கிறதுலே அதிகமாக ஸ்பீடான கிரகம் பார்த்திங்கன்னா சந்திரன் தான். வேகமாக செயல்படுவீங்க, துடிப்பானவர்களாக இருப்பீங்க, ஆனால் குழப்பவாதியாக இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக இருப்பீங்க. ஆனால் இருந்தாலும் அந்த குழப்பங்கள் உங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை நினச்சிங்கன்னா, ஆழ்ந்து சிந்திச்சிங்கன்னா அதுவே நினச்சிட்டே தான் இருப்பீங்க எப்பவுமே. ஏன்னா சந்திரன் கற்பனை வளத்துக்கு உண்டான கிரகம் சந்திரன். அன்பு பாசத்துக்கு உண்டான கிரகம் சந்திரன். அன்பு பாசம்னா என்னென்னு கடகராசினியர்கிட்ட பார்த்து கற்றுக்கலாம். அந்த மாதிரி ஒரு தாய் உள்ளம், ஒரு நல்ல மனம், நல்ல உள்ளம் படைத்த ராசி தான் கடகராசி. உங்கள் ராசி சின்னம் நண்டு. நண்டு எப்படிங்க, ஒரு கடற்கரையில் நண்டு பார்த்துருப்பீங்க. நண்டு கிராஸாக குறுக்க மறுக்க தான் போயிட்டுருக்கும், ஸ்ட்ரெயிட்டாக போகாது. அதே மாதிரி தான் ஒரு ஸ்டெடி மைண்ட் இல்லாமல் இருப்பீங்க. எப்பவுமே ஒரு விஷயத்தை நினச்சி அதையே சிந்திச்சு, ஆழ்ந்து சிந்திச்சு அதையவே யோசிச்சுட்டு இருப்பீங்க கடகராசி நேயர்கள். ஆனால் ரொம்ப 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 நல்லவங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க. அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க கடகராசி நேயர்கள். அடுத்தவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்வாங்க. அதில் ஒவ்வொரு நட்சத்திரம் வரும். அது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குண்டான கேரக்டர் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக மாறும், சின்ன சின்ன விஷயங்கள் மாறும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஒரு மாதிரி இருப்பாங்க, பூச நட்சத்திர நேயர்கள் ஒரு மாதிரி இருப்பாங்க, ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமாக குணங்கள் இருக்கும். இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே நிறைய கஷ்டங்கள் உங்களுக்கு போயிட்டுருக்கு. ஏகப்பட்ட கஷ்டத்தை, நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. எதை தொட்டாலும் பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை, யாரை பார்த்தாலும் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை சுற்றி வந்துகிட்டே தாங்க இருக்குது. சம்மந்தமே இல்லாமல் நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு சில பேர்லாம் சொல்கிறீங்க, சார் திடீர் திடீர்னு பிரச்சனை வந்துட்டு இருக்குது, எங்கேருந்து வருது, எங்கேருந்து இது பண்ணுன்னு தெரியல, எங்கே போனாலும் பிரச்சனையாகுதுங்க சார், யார்கிட்ட பேசினாலும் பிரச்சனையாகுது, நாங்கள் அமைதியாக இருந்தாலுமே பிரச்சனைகளை தேடி வருது. இந்த மாதிரிலாம் நிறைய கடகராசினியர்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க. காரணம் அஷ்டம சனி. 8ல் சனி இருந்து உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாக தான் கொடுத்துட்ருக்காரு, தடங்களை கொடுத்துட்ருப்பாரு, எதை தொட்டாலும் தோல்வி தான் கொடுத்துட்ருப்பார். வெற்றிங்கிறதே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. 2023லேருந்தே கஷ்டம்தான் உங்களுக்கு. ஆனால் இந்த 2024ஆம் ஆண்டு பாருங்கள், உங்களுக்கு இந்த சனி வக்ரம் ஆகியிருக்கார். உங்களுக்கு நவம்பர் 15 வரைக்கும் சனி வக்ரமாக இருப்பார். 15க்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். இந்த வருடம் இந்த நவம்பர் மாதம் 15க்குள்ளே நீங்கள் என்னென்ன முயற்சி பண்ணீங்களோ அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா 8ல் இருக்க சனி அவர் கண்டம், அசிங்கம், அவமானம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், வில்லங்க பிரச்சனைகள், நிறைய தோல்விகள், நிறைய நஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள் கொடுத்துட்ருப்பார். இப்போ வந்து வக்ரமானனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக செயல்பட போகிறதுன்னு அர்த்தம். அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கம்மியாக போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த நவம்பர் மாதம் 15 வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். பயன்படுத்துங்க. நல்ல விஷயங்கள்லாம் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த காலகட்டங்களில் வந்து பாருங்கள், வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க கூட இந்த காலகட்டங்கள் வேலை கிடச்சிரும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு 11ல் குரு இருக்கார், லாபஸ்தானத்தில் குரு இருக்கார், உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கார், 9ஆம் இடமான பாக்கி ஸ்தானத்தில் ராகு இருக்காங்க. அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு பிரயாணங்கள் எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், வெற்றி ஆகும். உங்களுக்கு 11ல் குரு இருக்கார், 11ஆம் இடத்துல குரு இருக்கிறது நல்ல ஒரு அமைப்புங்க. ஒரு சில பேர்த்துக்கு இந்த காலகட்டங்கள்லாம் பாருங்கள், பணம் வர்றது, லாபங்கள் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். எப்படி இப்போ சமாளிச்சிருவீங்க இந்த வருஷத்தை, எப்படி சமாளிப்பீங்க? பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். சுத்தமாக உங்களுக்கு 0% 100% உங்களுக்கு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லிட முடியாது. பிரச்சனை உங்களுக்கு இருக்கும், அதை உங்களால் ஈஸியாக சமாளிக்க முடியும், ஃபேஸ் பண்ண முடியும் இந்த காலகட்டங்கள். அப்போ 11ல் இருக்க குரு நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் வந்து பாருங்கள், தொழிலில் கொஞ்சம் வளர்ச்சி கொடுப்பார், அடுத்த லெவல் கொண்டு போக வைப்பார். இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக கஷ்டப்பட்டுருக்கீங்கல்ல, தொழிலில் நஷ்டம், எதை தொட்டாலும் தோல்வி, விரயம், நஷ்டம் நிறைய போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? அதெல்லாமே இந்த காலகட்டங்கள் மாறும். இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பி பணத்தை போட்டு பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். எதுலேயும் முதலீடு போட்டுற வேண்டாம். ஏற்கனவே சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க அளவாக முதலீடு போடுங்க. சுற்றி இருக்கவங்களாம் யாரையும் நம்பாதீங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். நல்லவங்க கெட்டவங்களாம் தெரிவாங்க, கெட்டவங்க நல்லவங்களாம் அவங்க கண்ணுக்கு தெரிவாங்க. இதெல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது உங்களுக்கு. கடகராசினியர்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அது இந்த வருடம் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. பூச நட்சத்திரக்காரங்களும் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் பெருசாக அந்தளவுக்கு பெருசாக புதுசாக பிரச்சனை உங்களுக்கு வராது. ஆனால் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு பாதிப்பு வரும். ஏன்னா சனி வந்து ஒவ்வொரு இதுக்கு வரும்போது ஒவ்வொரு நட்சத்திரமாக தான் பிரச்சனை கொடுப்பார். போன வருஷமெல்லாம் பாருங்கள், புனர்பூச நட்சத்திரக்காரங்க பாதிப்பில் இருந்தீங்க. 2023 வந்து பூச நட்சத்திரக்காரங்க பாதிப்பில் இருந்தீங்க. இந்த வருடம் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். கவனமாக இருக்கணும், சரிங்களா? உங்கள் சுய ஜாதகத்தில் சந்திரன் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் சந்திரன் எந்த நிலைமையில் இருக்காருன்னு பாருங்கள். அதுதாங்க ரொம்ப முக்கியம். சந்திரன் கெட்டு போச்சுன்னா மனசு தெளிவில்லாமல் இருக்கும், குழப்பமாக இருக்கும், ஸ்டெடி மைண்ட் இருக்காது, உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும், ஆரோக்கிய குறைபாடு வந்துகிட்டே இருக்கும், அப்பப்போ வியாதி வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. சந்திரன் நல்லா இருந்துட்டாங்கன்னா நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க, தேக ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க, குழப்பம் இல்லாமல் இருப்பாங்க, ஸ்டெடி மைண்டாக இருப்பாங்க, இதெல்லாமே இருக்கும் கண்டிப்பாக. அப்போ சந்திரன் ஜாதகத்தில் கெடவே கூடாது. சந்திரன் மனோகாரகன், உடல்காரகன் சந்திரன். உடலுக்கு அதிபதி சந்திரன், மனசுக்கு அதிபதி சந்திரன். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்கார், உங்கள் ராசி அதிபதி சந்திரன் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். இப்போ உங்கள் ராசிக்கு 11 குரு இருக்கிறதுல ஒரு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, அதில் சந்தேகமே கிடையாது. 8ல் சனி இருக்கிறது வக்ரமானது உங்களுக்கு சாதகம் தான், அது பாதகம் கிடையாது உங்களுக்கு. 3ஆம் இடத்துல கேது இருக்காங்க. முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களா, முயற்சி பண்ணுங்கள். தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, முயற்சி பண்ணுங்கள். இது உங்களுக்கு சாதகமாக அமையும். இது உங்களுக்கு நல்ல காலகட்டம். நவம்பர் 15 வரைக்கும் உங்களுக்கு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். 9ல் ராகு இருக்கிறனால மட்டும் அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஆகாமல் போகலாம், அப்பாவோட சொந்தக்காரங்களுக்கு உங்களுக்கு ஆகாமல் போகலாம். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோட உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும், கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது உங்களுக்கு, சரிங்களா? இந்த காலகட்டங்கள் ஏன்னா சனி வக்கரமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக தொழில் ஆரம்பிச்சிடாதீங்க. ஏன்னா அஷ்டம சனி முடிவிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். புதுசாக தொழில் ஆரம்பிச்சிட வேண்டாம், வேலையை மாற்ற வேண்டாம். இப்போ வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? புதுசாக வேலை உங்களுக்கு வாண்டடாக வருதுன்னா மாற்றலாம். நீங்களாக முயற்சி பண்ணி இருக்கிற சம்பளத்தோட இன்னொரு சம்பளத்துக்கு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற சம்பளத்தோட இன்னொரு நல்ல ஒரு சம்பளத்துக்கு போக போகிறேன், ட்ரை பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா அது தோல்வியில் தான் போய் முடியும். இருக்கிறத விட இன்னும் போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மன உளைச்சலும் மன ரீதியான பாதிப்பு கண்டிப்பாக கொடுத்துரும். இதெல்லாமே நடக்கும். அதனால் கவனமாக இருங்க, சரிங்களா? என்ன உங்களுக்கு இப்போ கிடச்சிட்டு இருக்கோ அதை வச்சு அப்படியே லைஃப் அப்படியே கொண்டு போயிருங்க. புதுசாக பெருசாக புதுசாக எந்த விஷயத்து மேலே ஆசைப்பட வேண்டாம், சரிங்களா? இந்த வருஷம் கடகராசி நேயர்கள் கவனமாக செயல்படக்கூடிய வருடமாக உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க, யாரையும் நம்பாதீங்க. பணத்தை போட்டு முதலீடு போட்டு ஏமாற வேண்டாம். எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய வருடம் இந்த வருடம். கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் ஏஜ் என்ன, என்ன வயசில் இருக்கீங்க? ஏன்னா அஷ்டம சனி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வயசுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது. 20 வயசில் இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி பிரச்சனை இருக்கும். 30 40 வயசு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழிலில் பிரச்சனை இருக்கும். 50, 55, 60 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பாதிப்பு இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது. அவங்கவுங்க கர்மப்படி தான் நடக்கும், சரிங்களா? என்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும், இது எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தில் சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரகங்கள் உங்களை இயக்கிட்டு இருக்காங்க, என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது, இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% அக்யூரேட்டாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.